உத்திரமேரூர் வட்டார அங்கன்வாடி குழந்தைகளுக்கு புதிய சீருடைகளை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வட்டார வளர்ச்சி அலுவலக கூட்டரங்கில் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டத்தின் சார்பில் அங்கன்வாடி குழந்தைகளுக்கு புதிய சீருடை வழங்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. வட்டார குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலர் அகிலா தலைமை வகித்தார். வட்டார வளர்ச்சி அலுவலர் பானுமதி முன்னிலை வகித்தார். உத்திரமேரூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் பங்கேற்று அங்கன்வாடி குழந்தைகளுக்கு புதிய சீருடைகளை வழங்கி பேசுகையில், உத்திரமேரூர் வட்டாரத்தில் 186 அங்கன்வாடி மையங்களில் 3000 குழந்தைகள் கல்வி பயின்று வருகின்றனர். இங்கு 2லிருந்து 6 வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு ஆண்டுதோறும் 2 ஜோடி சீருடைகள் வழங்கப்படுகின்றன. மேலும் ஆரோக்கியமான உணவுடன் கூடிய கல்வி அளிக்கப்படுகிறது என்றார். இந்நிகழ்வில் உத்திரமேரூர் ஒன்றிய செயலாளர் ஞானசேகரன், ஒன்றிய குழு உறுப்பினர்கள், வார்டு கவுன்சிலர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் திரளானோர் பங்கேற்றனர்.